மகாபெரியவாச்சரணம். சித்தர்கள், அந்த சித்தர்கள் பாடிய பாடல் எல்லாமே நமக்கு இன்னைக்கும் அப்படியே வாயில் வந்து தானா வருங்க. ஏன் அப்படின்னா அத்தனை அழகாக சொல்லியிருப்பார்கள். ஆனால் அதனுடைய பொருளை நாம் தெரியாமலேயே சொல்லி கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு பாடலை எழுதியவர் தான் கடுவெளி சித்தர். பேர் வேணா கேட்கறதுக்கு கொஞ்சம் கரடுமுரடா தெரியாத பேரா இருக்கலாம். ஆனால் அவர் எழுதின பாட்டு தெரியாதவங்களே கிடையவே கிடையாதுங்க. அப்படி என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி, நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி நந்தவனத்தில் ஓராண்டி. இந்த பாட்டு தெரியாதவங்க யாருமே கிடையாதுங்க. இதுல வந்து எவ்வளவு பெரிய தத்துவத்தை அவர் ஒழிச்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறதாங்க ஒரு விஷயம். இதுல ஆண்டின்னு சொல்றது நம்ம நினைக்கக்கூடிய ஆண்டி கிடையாது. இந்த மனித ஜீவன் இருக்கு இல்லையா, அந்த ஜீவனை தான் வந்து ஒரு ஆண்டியாக இங்க ஓமானமாக சொல்கிறார், ஓமையோடு சொல்லி சொல்றார். இங்க குயவன் அப்படின்னா யார் அப்படின்னா, யார் செய்யறாங்களோ அவங்க தானே குயவன். அப்ப இந்த ஜீவனை செய்தவன் யார்? அந்த படைத்தவன் இருக்கிறானே, படைப்புக்குரியவன், அவன்தான் குயவன் அப்படின்னு சொல்லப்படுகிறான். அப்ப இந்த ஜீவன் என்கின்ற ஆண்டி படைப்பிற்குரிய குயவன் கிட்ட போய் என்ன கேட்டுச்சான்? 4 6 மாதமாய், 4 கூட்டல் 6, 4 6 சேர்ந்த 10, 10 மாதங்களாய் வேண்டிக் கொண்டதன் விளைவாக படைப்பிற்குரிய குயவன் என்ன பண்ணாரா, ஆண்டிக்கிட்ட உடல் அப்படிங்கிற ஒரு தோண்டியை ஒப்படைக்கிறார். இப்ப ஜீவன் என்ன பண்ணுச்சு? இறைவன் கிட்ட வேண்டிக் கொண்டதன் விளைவாக அதற்கு ஒரு உடலையும் இறைவன் உருவாக்கி கொடுத்து விடுகிறான். இப்ப ஜீவன் இறைவன் கிட்ட வேண்டி பெற்ற உடலோட மனிதனாக உலகத்துல நடமாட தொடங்கிருச்சு. இந்த தோண்டியை நம்ம என்ன பண்ணணும்? சரியாக பயன்படுத்த வேண்டும். ஆனால் சரியான காரணத்திற்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் குயவன் செஞ்சு கொடுத்தாரு. தோண்டி கிடைச்சோன்னா ஆண்டி என்ன பண்ணா தெரியுமா? கண்ணு மண்ணு தெரியாம கூத்தாடினாரு, தோண்டியை போட்டு உடைச்சாரு. ஆக தோண்டி கொடுக்கப்பட்டதன் நோக்கம் நிறைவேறவில்லை. தோண்டியை தவறாக பயன்படுத்தி உடைத்து விடுகிறான் ஆண்டி. அப்ப இங்க யார் என்ன தப்பு பண்றாங்க? ஜீவாத்மா இறைவனிடம் வேண்டித்தான் இந்த உடலை பெற்றிருக்கிறது. அப்படி பெற்ற உடலை தவறான வழிகளில் பயன்படுத்தி விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு பாடியதுதான் இந்த பாடல். அப்படித்தான் அந்த கடுவெளி சித்தர் பாடி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த ஜீவன் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து படைத்தானோ அந்த விஷயத்தில் நாம் செய்யாமல் வேறு ஏதேதோ போகத்தில் மயங்கி அந்த கொடுக்கப்பட்ட விஷயத்தையே மறந்துவிட்டோம். நாம் நல்வழியில் சென்று இந்த ஜீவன் முக்திக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் படைக்கப்பட்டதன் நோக்கம். ஒவ்வொரு கர்மாவையும் தொலைப்பதற்காக எத்தனையோ பிறவிகளை கொடுத்து கொடுத்து அந்த கடவுள் ஓய்ந்து விட்டார். இந்த பிறவியிலாவது நாம் இந்த விஷயத்தை நினைவில் கொண்டு நாமும் அந்த மோட்சத்தை அடைய முயற்சி செய்யலாம். மகாபெரியவாச்சரணம்.